கையெல்லாம் உதற ஆரம்பிச்சிரும். நான் கான்ஷியஸாக இருக்க மாட்டேன், ரொம்ப ஸ்வெட் ஆகும். ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து நான் அன்கான்ஷியஸாகவும் ஆயிருக்கேன். என்னை ரொம்ப மார்க் பண்ண ஆரம்பித்தாங்க. நீங்கள் எல்லாத்துலேயும் ஃபெயில் ஆவீங்க, பப்ளிக் எக்ஸாமில் பாஸ் ஆக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசினாங்க. டாக்டர் ஃபிக்ஸுன்னே சொல்லிட்டாங்க, உங்களுக்கு ஃபிக்ஸு தான், லைஃப் லாங் நீங்கள் இப்படி தான் இருக்கணும், க்யூர் ஆகாதுன்னு சொன்னாங்க. ஸோ ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை தான் சொல்லிட்டு நானே முடிவு பண்ணிட்டேன் இறந்துருவேன்னு சொல்லிட்டு. பிரைஸ் லார்ட். என் பேர் லிடியா பிளெஸிங். நான் சென்னை நகர்லேருந்து வரேன். என்னோட அம்மா பேர் வசந்தி, எங்கள் அப்பா பேர் ஜெகன். நான் டுவெல்த் படிக்கும் போது ரொம்ப வீக்காக இருப்பேன், சிக்னஸ் அதிகமாக இருக்கும். ஸோ ஸ்கூல் டேஸில் வந்து நான் அட்டன் பண்ண மாட்டேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, என்னோட நிறைய கிளாஸ் வந்து என்னால் அட்டன் பண்ண முடியாதனால ஸ்டடீஸில் ரொம்ப வீக் ஆகிட்டு இருக்கிற mid term exam, model exam எல்லாத்தையும் நான் ஃபெயில் ஆக ஆரம்பித்தேன். எனக்கு லோ பிபியாக இருக்கும் போது எனக்கு வந்து கையெல்லாம் உதற ஆரம்பிச்சிரும். நான் கான்ஷியஸாக இருக்க மாட்டேன், ரொம்ப ஸ்வெட் ஆகும். ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து நான் அன்கான்ஷியஸாகவும் ஆயிருக்கேன். அப்படியே போக போக என்னோட கம்ஸ்லாம் ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுவே ஒரு இன்னும் என்னால் சாப்பிட முடியாமல் அதுவும் என்னால் வீக்னஸ் ஆயிடுச்சு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் படிக்க. புக்கு ஓப்பன் பண்ணாலே தலை கண்ணெல்லாம் பயங்கரமாக வலிக்கும். அது நான் ஒரு ஆர்வமாக போவேன் படிக்கலான்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு வந்து மக்கப் பண்ண முடியாது. ஏன்னா நான் ஒரு ஆன்சர் படித்த உடனேவே எனக்கு ரொம்ப சிக்காயிடும், தலைவலி வந்துடும், கண்ணு வலிக்கும், ரொம்ப கண்ணுலேருந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடும். ஹெட்மாஸ்டர் என்ன பண்ணாருன்னா, நான் எல்லா சப்ஜெக்ட்லும் ஃபெயில் ஆகுறேன்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப மார்க் பண்ண ஆரம்பித்தாங்க. நீங்கள் எல்லாத்துலேயும் ஃபெயில் ஆவீங்க, பப்ளிக் எக்ஸாமில் பாஸ் ஆக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசினாங்க. தலைவலி வரும்போதெல்லாம் வந்து என்னால் ஸ்ட்ரெயிட்டாக ஒருத்தரை பார்க்க முடியாது. ஏன்னா எனக்கு வந்து அப்படியே சுற்றிட்டு ரொட்டேஷன்லேயே இருக்கும், பூமி சுற்றுற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகும். அப்படி ஆகும்போது எனக்கு உடனே வாமிட் வர ஆரம்பிச்சிடும். நான் போய் வாமிட் எடுத்துருவேன், திருப்பி வருவேன், சாப்பிடுவேன், சாப்பிட்டோன்னே திருப்பி வாமிட் வரும், வாமிட் எடுப்பேன். நைட்டில் தூக்கம் வராது. நம்ம கண்ணை மூடினா கூட நம்மளுக்கு அப்படியே நம்ம மிதக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு நம்மளை சுற்றி ஏதோ சுற்றிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும், தூக்கம் வராது. ஸோ அந்த மாதிரி நான் ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் தூங்காமலே இருந்திருக்கேன். அப்படி தூங்காமல் இருந்ததுனால என்னோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமாயிடுச்சு. ஒரு கட்டத்தில் நான் என்ன நினச்சேன்னா, நம்ம இறந்துருவோம், ஏன்னா நம்மளுக்கு சாப்பாடும் இறங்கலை, தூக்கமும் இல்லை, எதுவுமே நம்மளுக்கு இல்லை. நிறைய புது புது வியாதிங்க வர ஆரம்பிச்சிச்சு. ப்ளீடிங் கம்ஸ் வந்துருச்சு, ஹேர் லாஸ் நிறைய ஆச்சு. ஸோ ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை தான் சொல்லிட்டு நானே முடிவு பண்ணிட்டேன் இறந்துருவோன்னு சொல்லிட்டு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா எனர்ஜியாக இருப்பாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க என்ஜாய் பண்ணும்போது அந்த டைமில் எனக்கு வந்து தலை சுத்தும், தலை வலிக்கும், என்னால் எதுவுமே என்ஜாய் பண்ண முடியாது. அப்போ வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது, ஏன் இந்த சிக்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப கவலைப்படுவேன். ஸோ அப்படியே போயிட்டு இருக்கும் போது ஒரு நாள் பப்ளிக் எக்ஸாமும் வந்தது. ஃப்ரைடே அண்ட் வந்து டியூஸ்டே நான் வந்து ப்ரேயரில் நான் கலந்துப்பேன், ஃபாஸ்டிங் ப்ரேயரில், அண்ணா நகர் ப்ரேயர் டவரில். அப்போ என்ன ஆகும்னா, எக்ஸாம் டைமில் மட்டும் பர்டிகுலராக எனக்கு எந்த ஒரு வீக்னஸும் நான் ஃபீல் பண்ண மாட்டேன். நான் போவேன், அந்த த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாம் எழுதுவேன், வீட்டுக்கு வருவேன். நான் ஜஸ்ட்டு ப்ரேயர் மட்டும் பண்ணிவிட்டு ஏசப்பா நீங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நான் அவர் கையில் விட்டுட்டு நான் எக்ஸாம் அட்டன் பண்ண போனேன். அப்புறம் நான் ரிசல்ட் வரும்போது நான் நினச்சேன், நம்ம ஃபெயிலு தான், வீட்டில் என்ன சொல்ல போகிறோன்னு தெரியல, சரி ஓகே நம்ம சிக்னஸ் இருக்குது புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கஷ்டமாக சோகத்தில் தான் இருந்தேன். அண்ட் ஒரு நாள் எனக்கு ரிசல்ட்டும் வந்தது. எனக்கு ரிசல்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா நான் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் எடுத்து நான் பாஸ் ஆகியிருக்கேன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். அதுலேருந்து அப்படியே வந்து காலேஜ் எனக்கு கண்டினியூ ஆச்சு. ரிசல்ட் வந்த உடனே நாங்கள் காலேஜுக்கு தேடணும். நான் எதிர்பார்த்த காலேஜ் எனக்கு கிடைக்கல. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, Jesus calls Anna Nagar prayer டவரில் வந்து நான் ப்ரே பண்ணேன். அங்கே இருக்க ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு ப்ரே பண்ணாங்க, பர்சனலாகவே எனக்கு ப்ரே பண்ணாங்க. அவங்ககிட்ட ப்ரே பண்ணி முடிச்சுட்டு நான் ஒரு காலேஜ் ட்ரை பண்ண போனேன். நான் போன உடனே அந்த காலேஜில் எனக்கு சீட் கிடைச்சிருச்சு. அந்த டேவே நான் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு நான் எனக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சுது. அதுக்கு முன்னாடி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் காலேஜ் கிடைக்காம, நிறைய காலேஜ் தேடினேன். நான் வந்து ப்ரே பண்ணிட்டு போன உடனே எனக்கு காலேஜ் கிடைச்சிது. ஸ்டடீஸ் வந்து எப்பவும் போல் எனக்கு படிக்க முடியாமல் திருப்பியும் என்னோடய ப்ராப்ளம்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. என்னால் படிக்க முடியல, என்னால் கிளாஸ் அட்டன் பண்ண முடியல. ஸோ காலேஜ்லேயுமே வந்து எனக்கு அட்டனன்ஸ் இருக்காது, சரியான ஸ்கோர் இருக்காது, நிறைய நான் ஃபெயில் ஆகிட்டே இருப்பேன் நார்மல் எக்ஸாம்லலாம். அப்படியே போகும்போது எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் சடனாக நான் அன்கான்ஷியஸ் ஆகிட்டேன், மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். விழுந்துட்டு எனக்கு செமஸ்டர் எக்ஸாம் மறுநாள் ரெண்டு செமஸ்டர் எக்ஸாம். எனக்கு அந்த மயக்கம் போட்டதுலேருந்து என்ன ஆச்சுன்னா, என்னால் ஒரு ஸ்டெப் கூட நடக்க முடியல. எனக்கு உடம்பு ஒது ஒதுறிட்டே இருக்கும், எனக்கு திருப்பி மயக்கம் வர மாதிரி ஃபீல் ஆகும், வாமிட் வந்துட்டே இருக்கும் கண்டினியூவாக. ஸோ என்ன ஆச்சுன்னா, நான் ரெண்டு செமஸ்டர் வந்து நான் அட்டன் பண்ணலை. அட்டன் பண்ணாமல் தேர்டு செமஸ்டர்லேருந்து தான் நான் அட்டன் பண்ணேன். பட் ஏசப்பா அப்போவுமே நான் எக்ஸாம் எழுதும் போது எனக்கு எந்த ஒரு அந்த உதறலோ அந்த கஷ்டமோ தலைவலி எதுவுமே கொடுக்கல. ஆனால் எக்ஸாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவேன், திருப்பியும் எனக்கு அந்த பெயின் ஸ்டார்ட் ஆகிடும். அது போல் நான் மீதி இருக்க எக்ஸாம்லாம் நான் கிளியர் பண்ணிட்டேன். அது அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ எனக்கு வந்து ஈவினிங் காலேஜ் தான். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, மார்னிங்லேருந்து ஒன் தேர்ட்டி வரைக்குமே நான் Jesus calls prayer tower வந்துடுவேன். ஈவினிங் காலேஜ் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன். ஸோ இது டெய்லியுமே எனக்கு ரொட்டேட் ஆகுச்சு. தேர்ட் இயர் முடிக்கும் போது நான் கடைசியாக வந்து நான் இங்கே ப்ரே பண்ணேன், எனக்கு ஒரு ஆன்சர் வேணும், இது எனக்கு போகுமா இந்த பிரச்சனை, இல்லை இது எனக்கு கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்குமா அப்படின்னு நான் ப்ரே பண்ணேன். நான் ப்ரே பண்ணி வீட்டுக்கு போயிட்டு நான் தூங்கி மறுநாள் எழுந்திருக்கும் போது எனக்கு தலை சுத்தல் இல்லை, வாமிட் இல்லை, எனக்கு உதறல் இல்லை, எதுவுமே இல்லை. டாக்டர் ஃபிக்ஸுன்னே சொல்லிட்டாங்க, உங்களுக்கு ஃபிக்ஸு தான், லைஃப் லாங் நீங்கள் இப்படி தான் இருக்கணும், க்யூர் ஆகாதுன்னு சொன்னாங்க. நான் ப்ரே பண்ணி நான் டேப்லெட் நான் எடுக்கலை. ஆனால் எனக்கு எனக்கு ஃபிக்ஸும் இல்லை, எனக்கு தலை சுத்தலும் இல்லை, லோ பிபியும் இல்லை, எதுவுமே இல்லை. நான் நல்லா ஆக்டிவாக இருக்கேன். நான் மற்ற பசங்களை பார்த்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டனோ, எனக்கு இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் அந்த இடத்துல ஒரு லீடாக இருக்கேன். ஸோ அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா ஏசப்பா என் கூட இருக்காருன்னு சொல்லிட்டு. இவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து சரியா ஆகாது, இது தீராதுன்ற வியாதியிலேருந்து ஏசப்பா எனக்கு பெரிய விடுதலை கொடுத்தாரு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஒரு ஒரு நாளுமே நைட்டு தூக்கம் இல்லாமல் சாப்பாடு சாப்பிட முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆனால் அந்த ஒரு நாள் ப்ரேயரை நான் முட்டி போட்டு நான் கண்ணீர் விட்டு ஜெபிச்சேன். அந்த என்னோட ஜெபத்துக்கு ஏசப்பா பதில் கொடுத்தாரு. அதுக்கு மறுநாளே நான் குணமானேன்.
எனக்கு வாழ்க்கையே புதுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. திருப்பி நம்ம நியூ பார்ன் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். நான் வந்து நிறைய இடத்துல சாட்சி சொன்னேன். என் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃபேமிலி, நான் ஸ்ட்ரேஞ்சர் ஒருத்தருங்கிட்ட நான் பார்த்தா கூட அவங்ககிட்ட நான் சாட்சி சொன்னேன் என்னோட லைஃப்பை. ஸோ என்னோட லைஃப் வந்து இன்னும் ஒருத்தவங்களுக்கு வந்து சாட்சியாக இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த ப்ரேயர் டவர் உருவாக்கி தந்த பால் தினகரனுக்கும் ரொம்ப நன்றி சொல்லுறேன். அது போல் என் வாழ்க்கையில விடுதலை கொடுத்த ஏசப்பாக்கும் நான் பெரிய நன்றி சொல்கிறேன்.